யோபு நூல் அதிகாரம் பதினொன்று. கடவுளின் ஞானத்தை ஏற்றுக்கொள்ள யோபு தூண்டப்படுதல். அதற்கு நாமாயரான சோப்பார் சொன்ன மறுமொழி: திரளான சொற்கள் பதிலினின்று போகலாமா? மிகுதியாக பேசுவதால் ஒருவர் நேர்மையாளர் ஆகிவிடுவாரோ? உம் வீண் வார்த்தைகள் மனிதரை வாயடைத்திடுமோ? நீர் நகையாடும்போது உம்மை யாரும் நையாண்டி செய்யாரோ? என் அறிவுரை தூயது, கடவுளின் கண்களுக்கு நான் மாசற்றவன் என்கின்றீர். ஆனால் கடவுளே பேசட்டும், தம் இதழ்களை அவர் உமக்கெதிராய் திறக்கட்டும் என யாரேனும் அவரை வேண்டாரோ? ஞானத்தின் மறைபொருளை அவரே உமக்கு அறிவிக்கட்டும், இரட்டிப்பான அறிவுத்திறனும் உடையவர் அவரே. உம் தீமைகளில் சிலவற்றை கடவுள் மறந்தார் என அறிக. கடவுளின் ஆழ்ந்த உண்மைகளை நீர் அறிய முடியுமா? எல்லாம் வல்லவரின் எல்லையை நீர் கண்டுணர இயலுமா? அவை வானங்களை விட உயர்ந்தவை. நீர் என்ன செய்வீர்? அவை பாதாளத்தை விட ஆழமானவை. நீர் எவ்வாறு அறிவீர்? அதன் அளவு பாருலகை விட பரந்தது, ஆழ்கடலை விட அகலமானது. அவர் உம்மை இழுத்து வந்து சிறையில் அடைத்தாலும் அவையின் முன் நிறுத்தினாலும் அவரை தடுப்பார் யார்? ஏனெனில் அவர் மனிதரின் ஒன்றுமில்லாமையை அறிவார், தீமையை காண்கின்றார், அத்தீமையை ஒரு பொருட்டாக கருதாதிருப்பாரோ? காட்டு கழுதை குட்டி மனிதனாக பிறந்தால் அறிவிலியும் அறிவு பெறுவான். உம்முடைய உள்ளத்தை நீர் ஒழுங்குபடுத்தி உம்முடைய கைகளை அவரை நோக்கி நீட்டுவீராக. உம் கையில் கறை இருக்குமாயின் அதை அப்புறப்படுத்தும். உம் கூடாரத்தில் தீமை குடிகொள்ளாதிருக்கட்டும். அப்போது உண்மையாகவே நாணமின்றி உம் முகத்தை உயர்த்துவீர், நிலைநிறுத்தப்படுவீர், அஞ்ச மாட்டீர். உம் துயரத்தை நீர் மறந்து போவீர், கடந்து போன வெள்ளம் போல் அதை நினைத்து கொள்வீர். உம் வாழ்வு நண்பகலினும் மேலாய் ஒளிரும், காரிருளையும் அது காலை போல் ஆக்கும். நம்பிக்கை இருப்பதனால் உறுதி கொள்வீர், பாதுகாப்பு இருப்பதனால் ஓய்வு கொள்வீர். ஓய்ந்து படுப்பீர், ஒருவரும் உம்மை அச்சுறுத்தார். உம் தயவை நாடி பலரும் வருவர். தீயோரின் கண்கள் மங்கிப்போம், அனைத்து புகலிடமும் அவருக்கு அழிந்து போம். உயிர் பிரிதலே அவர்தம் ஒரே நம்பிக்கை. யோபு நூல் அதிகாரம் பனிரெண்டு. வலிமைமிகு செயல்களில் தெரியும் கடவுளின் ஞானம். அதற்கு யோபு உரைத்த மறுமொழியாவது: உண்மையிலும் உண்மை, நீங்கள்தாம் எல்லாம் தெரிந்தவர்கள். உங்களோடு ஞானமும் ஒளிந்துவிடும். உங்களைப் போல அறிவு எனக்கும் உண்டு. உங்களுக்கு நான் தாழ்ந்தவனும் அல்லன். இத்தகையவற்றை யார்தாம் அறியார்? கடவுளை மன்றாடி மறுமொழி பெற்ற நான் என் நண்பரின் நகைப்புக்கு உள்ளானேன். குற்றமற்ற நேர்மையாளனாகிய நான் நகைப்பு பொருள் ஆனேன். இன்பத்தில் திளைத்திருக்கும் நீங்கள் என்னை ஏளனம் செய்கின்றீர்கள். அடி சறுக்கிய என்னை தாக்குகின்றீர்கள். கொள்ளையரின் கூடாரங்கள் கொழிக்கின்றன. இறைவனை சினந்தெழ செய்வோரும் கடவுளுக்கு சவால் விடுப்போரும் பாதுகாப்பாய் உள்ளனர். எனினும் விலங்குகளை வினவுங்கள், உமக்கு அவை கற்றுக் கொடுக்கும். வானத்து பறவைகளை கேளுங்கள், அவை உமக்கு அறிவுறுத்தும். அல்லது மண்ணில் ஊர்வனவற்றிடம் பேசுக, அவை உமக்கு கற்பிக்கும். ஆழியின் மீன்களிடம் வேண்டுங்கள், அவை உமக்கு அறிவிக்கும். இவற்றுள் ஆண்டவரை அறியாதது எது? அவரது கைதான் இதை செய்ததென அறியாதது எது? அவர் கையில்தான் படைப்பு அனைத்தின் உயிரும் மனித இனத்தின் மூச்சும் உள்ளன. செவி சொற்களை பிரித்து உணர்வதில்லையா? நாக்கு உணவை சுவைத்து அறிவதில்லையா? முதியோரிடம் ஞானமுண்டு, ஆயுள் நீண்டோரிடம் அறிவுண்டு. ஞானமும் வலிமையும் கடவுளிடமே உள்ளன. ஆலோசனையும் அறிவும் அவருக்கே உரியன. இதோ, அவர் இடித்தால் எவரும் எழுப்பிட இயலாது. அவர் சிறையில் அடைத்தால் எவரும் விடுவித்திட முடியாது. இதோ, அவர் மழையை தடுப்பாரெனில் அனைத்தும் வறண்டு போம். வெளியே அதை வரவிடுவாரெனில் நிலத்தையே அது மூழ்கடிக்கும். வல்லமையும் மதிநுட்பமும் அவருக்கே உரியன. ஏமாற்றுவோரும் ஏமாறுவோரும் அவருடையவரே. அமைச்சர்களை அவர் அறிவிழக்க செய்கின்றார். நடுவர்களை அவர் மடையர்களாய் மாற்றுகின்றார். அரசர்களின் அரைக்கச்சையை அவர் அவிழ்க்கின்றார். அவர்களின் இடையில் கந்தையை கட்டுகின்றார். குருக்களை தம் நிலையிலிருந்து அவர் விழச் செய்கின்றார். நிலை பெற்ற வலியோரை கவிழ்த்து வீழ்த்துகின்றார்.
வாய்மையாளரின் வாயை அவர் அடைக்கின்றார். முதியோரின் பகுத்துணர் மதியை பறிக்கின்றார். உயர்குடி மக்கள் மீது அவர் வெறுப்பினை உமிழ்கின்றார். வலியோரின் கச்சையை கழன்று போக செய்கின்றார். புரியா புதிர்களை இருளினின்று இலங்க செய்கின்றார். காரிருளை ஒளிக்கு கடத்தி வருகின்றார். மக்களினங்களை பெருக செய்கின்றார், பின்பு அழிக்கின்றார். மக்களினங்களை பரவ செய்கின்றார், பின்பு குறைய செய்கின்றார். மண்ணக மக்களின் தலைவர்தம் அறிவாற்றலை அழிக்கின்றார். வழியிலா பாழ்வெளியில் அவர்களை அலைய செய்கின்றார். இருளில் ஒளியில்லாது தடவுகின்றனர். அவர்களை குடித்தவர்கள் போல் தடுமாற வைக்கின்றார். யோபு நூல் அதிகாரம் பதிமூன்று. இதோ, இவை அனைத்தையும் என் கண்களே கண்டன, என் காதுகளே கேட்டு உணர்ந்தன. நீங்கள் அறிந்திருப்பதை நானும் அறிந்திருக்கின்றேன். உங்களுக்கு நான் எதிலும் இளைத்தவன் இல்லை. எல்லாம் வல்லவரோடு நான் சொல்லாடுவேன். இறைவனோடு நான் வழக்காட விழைகின்றேன். நீங்களோ பொய்யினால் மழுப்புகின்றவர்கள். நீங்கள் எல்லாருமே பயனற்ற மருத்துவர்கள். அனைவரும் பேசாது அமைதியாக இருங்கள். அதுவே உங்களுக்கு ஞானமாகும். இப்பொழுது என் வழக்கினை கேளுங்கள். என் இதழ்களின் முறையீட்டை கவனியுங்கள். இறைவன் பொருட்டு நீங்கள் முறைகேடாய் பேசுவீர்களா? அவர் பொருட்டு நீங்கள் வஞ்சகமாய் பேசுவீர்களா? கடவுள் பொருட்டு ஒரு சார்பாக பேசுவீர்களா? அல்லது அவருக்காக வாதாடுவீர்களா? அவர் உங்களை ஆராய்ந்தால் உங்களில் நல்லதை காண்பாரா? அல்லது மனிதரை வஞ்சிப்பது போல அவரையும் வஞ்சிப்பீர்களா? மறைவாக நீங்கள் ஓரவஞ்சனை காட்டினால் உறுதியாக உங்களை அவர் கண்டிப்பார். அவருடைய மாட்சி உங்களை மருள வைக்காதா? அவருடைய அச்சுறுத்தல் உங்களை ஆட்கொள்ளாதா? உங்களுடைய மூதுரைகள் சாம்பலையொத்த முதுமொழிகள். உங்கள் எதிர்வாதங்கள் உண்மையில் களிமண்ணையொத்த வாதங்கள். பேசாதிருங்கள், என்னை பேசவிடுங்கள். எனக்கு எது வந்தாலும் வரட்டும். என் சதையை என் பற்களிடையே ஏன் வைத்து கொள்ள வேண்டும்? என் உயிரை என் கைகளால் ஏன் பிடித்து கொள்ள வேண்டும்?
அவர் என்னை கொன்றாலும் கொல்லட்டும். இருப்பினும் என் வழிகள் குற்றமற்றவை என எடுத்துரைப்பதில் நான் தளரேன். இதுவே எனக்கு மீட்பு ஆகலாம். ஏனெனில் இறை பற்றில்லாதார் அவர் முன் வர முடியாது. என் வார்த்தையை கவனித்து கேளுங்கள். என் கூற்று உங்கள் செவிகளில் ஏறட்டும். இதோ, இப்பொழுது என் வழக்கை வகைப்படுத்தி வைத்தேன். குற்றமற்றவனென நான் மெய்ப்பிக்கப்படுவேன் என அறிவேன். இறைவா, நீர்தாமோ எனக்கெதிராய் வழக்காடுபவர்? அவ்வாறாயின் இப்போதே வாய்ப்பொத்தி உயிர் நீப்பேன். எனக்கு இரண்டு செயல்களை மட்டும் செய்யும். அப்போது உமது திருமுகத்திலிருந்து நான் ஒளிய மாட்டேன். உமது கையை என்னிடமிருந்து எடுத்துவிடும். உம்மை பற்றிய திகிலால் என்னை கலங்க விடாதேயும். பின்னர் என்னை நீர் கூப்பிடும், நான் விடையளிப்பேன். அல்லது என்னை பேசவிடும், பின் நீர் மறுமொழி அருளும். என்னுடைய குற்றங்கள் பாவங்கள் எத்தனை? என் மீறுதலையும் பாவங்களையும் எனக்குணர்த்தும். உம் முகத்தை ஏன் மறைக்கின்றீர்? என்னை உம் பகைவனாய் ஏன் கருதுகின்றீர்? காற்றடித்த சருகை பறக்கடிப்பீரோ? காய்ந்த கூலத்தை கடிது விரட்டுவீரோ? கசப்பான தீர்ப்புகளை நீர் எனக்கெதிராய் எழுதுகின்றீர். என் இளமையின் குற்றங்களை எனக்கு உடமையாக்குகின்றீர். என் கால்களை தொழுவில் மாட்டினீர். என் பாதையெல்லாம் கண் வைத்தீர். என் காலடிக்கு எல்லை குறித்து அடையாளம் தந்தீர். உளுத்து போன மரம் போல் மனிதர் விழுந்து விடுகின்றனர். அந்த பூச்சி அரிக்கும் ஆடை போல் அன்னவர் ஆகின்றனர். யோபு நூல் அதிகாரம் பதினான்கு. பெண்ணிடம் பிறந்த மனிதருக்கு வாழ்நாளோ குறைவு, வருத்தமோ மிகுதி. மலர் போல் பூத்து அன்னவர் உலர்ந்து போகின்றனர். நிழல் போல் ஓடி அன்னவர் நிலையற்று போகின்றனர். இத்தகையோர் மீதா உம் கண்களை வைப்பீர்? இத்தகையோரை தீர்ப்பிடவா உம்மிடம் கொணர்வீர்? அழுக்குற்றதினின்று அழுக்கற்றதை கொணர முடியுமா? யாராலும் முடியவே முடியாது. அவர்களுடைய நாள்களோ கணிக்கப்பட்டுள்ளன. அவர்களுடைய திங்கள்களின் எண்ணிக்கையோ உம்மிடமே உள்ளது. அவர்கள் கடக்கவியலாத எல்லையை நீர் குறித்து வைத்துள்ளீர். எனவே அவர்களிடமிருந்து உம் பார்வையை திருப்பும். அப்பொழுது கூலியாள்கள் தம் நாள் முடிவில் ஓய்ந்திருப்பது போல் அவர்கள் ஓய்ந்து மகிழ்வார்கள்.
மரத்திற்காவது நம்பிக்கையுண்டு. அது தரிக்கப்பட்டால் மீண்டும் துளிர்க்கும். அதன் குருத்துகள் விடாது துளிர்க்கும். அதன் வேர் மண்ணில் பழமை அடைந்தாலும் அதன் அடித்தண்டு நிலத்தில் பட்டு போனாலும் தண்ணீர் மணம் பட்டதும் அது துளிர்க்கும். இளஞ்செடி போல் அது கிளைகள் விடும். ஆனால் மனிதர் மடிகின்றனர், மண்ணில் மறைகின்றனர். உயிர் போனபின் எங்கே அவர்கள்? ஏரியில் தண்ணீர் இல்லாது போம், ஆறும் வறண்டு காய்ந்து போம். மனிதர் படுப்பர், எழுந்திருக்க மாட்டார். வானங்கள் அழியும் வரை அவர்கள் எழுவதில்லை, அவர்கள் துயிலிலிருந்து எழுப்பப்படுவதில்லை. ஓ, என்னை பாதாளத்தில் ஒளித்து வைக்க மாட்டீரா? உமது சீற்றம் தணியும் வரை மறைத்து வைக்க மாட்டீரா? என்னை நினைக்க ஒரு நேரம் குறிக்க மாட்டீரா? மனிதர் மாண்டால் மறுபடியும் வாழ்வாரா? எனக்கு விடிவு வரும் வரை என் போராட்ட நாள்களெல்லாம் நான் பொறுத்திருப்பேன். நீர் அழைப்பீர், உமக்கு நான் பதிலளிப்பேன். உம் கைவினையாம் என்னை நீர் காண விழைவீர். அப்பொழுது என் காலடிகளை கணக்கிடும் நீர் என் தீமைகளை துருவி பார்க்க மாட்டீர். என் மீறுதலை பையிலிட்டு முத்திரையிட்டீர், என் குற்றத்தை மூடி மறைத்தீர். ஆனால் மலை விழுந்து நொறுங்கும், பாறையும் தன் இடம் விட்டு பெயரும். கற்களை தண்ணீர் தேய்த்து கரைக்கும், நிலத்தின் மண்ணை வெள்ளம் அடித்து போகும். இவ்வாறே மனிதரின் நம்பிக்கையை அழிப்பீர். ஒடுக்குவீர் அவர்களை எப்போதும். ஒளிந்து போவார்கள் அவர்களும். அவர்களது முகத்தை உருக்குலைத்து விரட்டியடிப்பீர். பிள்ளைகள் பெருமை பெறினும் அவர்கள் அறிந்தார்கள் இல்லை. அவர்கள் சிறுமையுறினும் அவர்கள் கண்டார்கள் இல்லை. அவர்கள் உணர்வது தங்கள் ஊனின் வலியையே, அவர்கள் புலம்புவது தங்கள் பொருட்டே. யோபு நூல் அதிகாரம் பதினைந்து. இரண்டாம் சுற்று உரையாடல். யோபுவின் சொற்களே அவருக்கு தீர்ப்பிடுதல். அதற்கு தேமானியரான எலிப்பாசு சொன்னதாவது: வெற்று அறிவினால் ஞானி விடையளிக்க கூடுமோ? வறண்ட கீழ்காற்றினால் அவர் வயிற்றை நிரப்புவாரோ? பயனில்லா சொற்களாலோ பொருளில்லா பொழிவினாலோ அவர் வழக்காட தகுமோ?
ஆனால் இறை அச்சத்தை நீர் துறந்துவிட்டீர். இறை சிந்தனையை நீர் குறைத்து விட்டீர். உம் குற்றம் உம் வாயை உந்துகின்றது. வஞ்சக நாவை நீர் தேர்ந்து கொண்டீர். கண்டனம் செய்தது உம் வாயே, நான் அல்லன். உம் உதடுகளே உமக்கு எதிராய் சான்றுரைக்கின்றன. மாந்தரில் முதற்பிறவி நீர்தாமோ? மலைகளுக்கு முன்பே உதித்தவர் நீர்தாமோ? கடவுளின் மன்றத்தில் நீர் கவனித்து கேட்டீரோ? உமக்கு மட்டும் ஞானம் உரியதென கொண்டீரோ? எங்களுக்கு தெரியாத எது உமக்கு தெரியும்? எங்களுக்கு புரியாத எது உமக்கு புரியும்? நரை முடியும் நிறை வயதும் கொண்டு நாள்களில் உம் தந்தைக்கு மூத்தோர் எங்களிடை உள்ளனர். கடவுளின் ஆறுதலும் கனிவான சொல்லும் அற்பமாயினவோ உமக்கு. மனம் போன போக்கில் நீர் செல்வது ஏன்? உம் கண்கள் திரு திருவென விழிப்பது ஏன்? இறைவனுக்கு எதிராய் உம் சினத்தை திருப்புவதேன்? வாயில் வந்தபடி உம் வார்த்தைகளை கொட்டுவதேன்? மாசற்றவராய் இருக்க மானிடர் எம்மாத்திரம்? நேர்மையாளராய் இருக்க பெண்ணிடம் பிறந்தவர் எம்மாத்திரம்? வானதூதரில் இறைவன் நம்பிக்கை வையார். வானங்களும் அவர்தம் கண்முன் தூயவையல்ல. தீமையை தண்ணீர் போல் குடிக்கும் அருவருப்பும் ஒழுங்கீனமும் நிறைந்த மாந்தர் எத்தனை இழிந்தோராவர். கேளும், நான் உமக்கு விளக்குகின்றேன். நான் பார்த்ததை உமக்கு நவல்கின்றேன். ஞானிகள் உரைத்தவை அவை. அவர்கள் தந்தையர் மறைக்காதவை அவை. அவர்களுக்கே நாடு வழங்கப்பட்டது. அந்நியர் அவர்களிடையே நடமாடியதில்லை. துடிக்கின்றனர் துன்பத்தில் மூர்க்கர் தம் நாளெல்லாம். துன்ப ஆண்டுகள் கொடியோர்க்கும் கூட்டப்பட்டுள்ளன. திகிலளிக்கும் ஒலி அவர்களின் செவிகளில் கேட்கும். நலமான காலத்தில் அழிப்போர் வந்து அவர்களை தாக்கலாம். இருளினின்று தப்பிக்க அவர்களுக்கு நம்பிக்கை இராது. வாளுக்கு இரையாகவே அவர்கள் குறிக்கப்பட்டவர்கள். எங்கே உணவு என்று அவர்கள் ஏங்கி அலைவார்கள். இருள்சூழ் நாள் அவர்களுக்கு அண்மையில் உள்ளதென அறிவார்கள். இன்னலும் இடுக்கண்ணும் அவர்களை நடுங்க வைக்கும். போருக்கு புறப்படும் அரசர் போல் அவை அவர்களை மேற்கொள்ளும். ஏனெனில் இறைவனுக்கு எதிராக அவர்கள் கை ஓங்கினார்கள். எல்லாம் வல்லவரை எதிர்த்து வீரம் பேசினார்கள்.
வணங்காக் கழுத்தோடும் வலுவான பெரிய கேடயத்தோடும் அவரை எதிர்த்து வந்தார்கள். ஏனெனில் அவர்களின் முகத்தை கொழுப்பு மூடியுள்ளது, அவர்களின் அடிவயிறு பருத்துள்ளது. பாழான பட்டணங்களில் அவர்கள் குடியேறுவார்கள். உறைய இயலா இல்லங்களிலும் இடுபாடுகளுக்குரிய வீடுகளிலும் அவர்கள் குடியிருப்பார்கள். அவர்கள் செல்வர் ஆவதில்லை, அவர்களின் சொத்தும் நில்லாது, அவர்களது உடைமையும் மண்ணில் பெருகாது. இருளுக்கு அவர்கள் தப்புவதில்லை, அவர்களது தளிரை அனல் வாட்டும், அவர்களது மலர் காற்றில் அடித்துப் போகப்படும். வெறுமையை நம்பி ஏமாந்து போக வேண்டாம், ஏனெனில் வெறுமையே அவர்களது செயலுக்கு வெகுமதியாகும். அவர்களது வாழ்நாள் முடியும் முன்பே அது நடக்கும். அவர்களது தளிர் உலர்ந்துவிடும். பிஞ்சுகளை உதிர்க்கும் திராட்சை செடி போன்றும் பூக்களை உருக்கும் ஒலிவ மரம் போன்றும் அவர்கள் இருப்பார்கள். ஏனெனில் இறை அச்சமில்லாரின் கூட்டம் கருகிப்போம், கையூட்டு வாங்குவோரின் கூடாரம் எரியுண்ணும். இன்னலை கருவுற்று அவர்கள் தீமையை ஈன்றெடுப்பார்கள், வஞ்சகம் அவர்களது வயிற்றில் வளரும்.